ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சங்கடங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து வரக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மே மாதத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் நவ கிரகங்களில் என்னென்ன ஏற்படுகிறது, கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு எந்தெந்த சிக்கல்களை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களை நாம் சந்தித்து வரும்போது, குறிப்பாக திருமணம் போன்ற சுப நிகழ்வு, பொருளாதார தடை, வேலை வாய்ப்பில் தடை, குடும்பத்தில் பல சிக்கல், உறவுகளில் விரிசல் என எந்த பிரச்சனை உங்களுக்கு அதீதமாக ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனைக்கான கிரகநிலை எது, எந்த கிரகத்தின் தன்மையால் அந்த தோஷமானது ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அவற்றிற்கான எளிய பரிகாரமும் நம்மளுடைய செயல்பாடுகளையும் மாற்றுவதன் மூலம் நிச்சயமாக மிக சிறப்பாக ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த காரியங்கள் கூட இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உதாரணமாக நாம் ஒரு மிகப்பெரிய அளவில் ஆரோக்கிய தொல்லையில் சிக்கிக் கொள்கிறோம் என்றால், உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் உடனடியாக நாம் மருத்துவரை அணுகுவோம். அப்படி மருத்துவரை அணுகும்போது மருத்துவர் நமக்கு முதலில் எளிய சிகிச்சை கொடுப்பார். அந்த எளிய சிகிச்சையில் நாம் பரிபூரண குணம் அடைந்து விட்டால் பரவாயில்லை. சப்போஸ் பரிபூரண குணம் அடையவில்லை என்றால் உடனடியாக மருத்துவர் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து பல்வேறு வகையான பரிசோதனைகளை எடுத்து வர சொல்லக்கூடிய கட்டத்திற்கு நகர்வார். நம்மளை பல்வேறு வகையான பரிசோதனைகளை எடுத்து வர சொல்லுவார். அப்படி அந்த பரிசோதனைகளை எடுத்து வர சொல்வதற்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய உடலில் இந்த ஆரோக்கிய தொல்லைக்கு என்ன காரணம் என்பதை, அந்த மூலதனத்தை, அந்த அடிப்படையான வேற கண்டறிவதற்காக பல பரிசோதனைகளை எடுத்து வர சொல்லுவார். அந்த பரிசோதனைகளின் முடிவில் ஆராய்ந்து பார்க்கும்போது என்ன பிரச்சனை என்பதை கண்டறிந்த உடனே நமக்கு எளிய சிகிச்சையின் மூலம் உடல் நலத்தில் இருந்த அந்த ஆரோக்கிய தொல்லையை நீக்கி பரிபூரண சுகத்தை ஏற்படுத்தி கூட பாருங்க. அதுபோன்றுதான் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களில் சந்தித்து வரும் கும்பராசிக்காரர்களுக்கு கிரகத்தின் தன்மையை உணர்ந்து எந்த கிரக தோஷத்தினால் இந்த பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது என்பதை கண்டறிந்து அதற்கான பரிகாரத்தையும் செயல்பாடுகளையும் நாம் மாற்றும் போது அதில் எளிதில் வெளிவருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாக கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.
இப்படி கும்பராசிக்காரர்களுக்கு 9 கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. முதன்மையாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்திலிருந்து 5இல் நுழைகிறார். திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் முழுமையாக இந்த மே மாதத்தில் 5இல் நுழைவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்ற அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயம் தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களையும் நீக்கக்கூடிய, நிவர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் குரு வலம் வரப்போகிறார். எனவே நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதே போன்று ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தை விட்டு விலகிவிட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி ஜென்மத்தில் தான் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். இந்த வேளையில் சனி பகவான் ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவே பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது தனத்தில் இருந்த ராகுவும் இந்த வேளையில் ஜென்மத்தில் வாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து சனியும் வலம் வர போகிறார். திருக்கணிதத்தின்படி இந்த மாதத்தில் முழுமையாக அமர்கிறார். மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தை விட்டு விலகி சப்தமத்தில் அமர்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவினில் ஏற்படக்கூடிய பயிற்சியும் ராசியின் அதிபதியின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றமும் உறுதியாகவே பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குறிப்பாக கேது அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, ஆசிரியர் துறை மற்றும் விளையாட்டுத்துறை என பல துறைகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனும் உச்சம் பெற்று தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறார் இந்த மாதம் முழுவதும். எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி உங்களை தேடி இந்த தருணத்தில் வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வரக்கூடிய செவ்வாய் சப்தமத்தில் நுழைகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் பல்வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் மற்றும் வில்லங்கம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் போன்றவற்றை விற்று வில்லங்கம் இல்லாத சொத்துக்களை வாங்குவதோடு முதலீடை அதிகரிப்பதோடும் புதிய அளவிற்கு வருமானத்தை உயர்த்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் செவ்வாயின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் சூரியன் உச்சம் பெற்று முற்பகுதியில் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். பிற்பகுதியில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. முற்பகுதியில் அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க சூரியன். அவருடன் இணைந்து புதனும் வலம் வருகிறார். பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் நுழைகிறார். புத ஆதித்ய யோகம் நிறைவாக இந்த மாதம் முழுவதுமே கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரன் பல இடங்களை வலு சேர்த்தாலும் பெரும்பாலும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த அமைப்பையும் உருவாக்கி கொடுக்கிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களை நிச்சயமாக இந்த தருணத்தில் தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவக்கிரக நிலைகளின் அமைப்பையும் தன்மையும் உணர்ந்து செயல்படும் போது ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண்பதோடு குரு மற்றும் பல கிரகநிலைகளின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.